உடல் ஃபுல்லாக பஞ்சபூதங்கள் அமைஞ்சது. இந்த பஞ்சபூதங்கள் வந்து நம்ம உடலை ஆட்கொள்ளுது இல்லையா? இந்த உடலை ஆட்கொள்றது, அதாவது வெளியே நம்மளை சுற்றி இருக்கிறது வந்து ஆகாய தத்துவம், அப்புறம் மண், நிலம், நீர், காற்று, நெருப்பு, இந்த 5 பூதங்களும் இருக்குது. வெளியில சுற்றி இருக்கிறது ஃபுல்லாக ஆகாயம், மீதி நான்கும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கும். அப்போ இந்த ஆகாயத்துக்குள் நம்ம உடம்பு அமைஞ்சிருப்பது போல் நம்ம அமைஞ்சிருக்கிறது பஞ்சபூதங்களாக எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பஞ்சபூதங்களையும் நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம உறுப்புக்குள் நம்ம வந்து வச்சு பார்க்குறோம். இந்த உறுப்புக்குள் வச்சு பார்க்கும்போது, அதாவது எல்லா உறுப்பையும் நம்ம எடுக்க முடியாது. நம்ம முக்கியமான ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு உடம்புல உள்ள ராஜ உறுப்புகள்னு சொல்லிட்டு 5 உறுப்புகள் சொல்லுவோம். அது வந்து நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், அப்புறம் இருதயம், அப்புறம் சிறுநீரகம்.
சிறுநீரகம்.
இந்த 5 வந்து ராஜ உறுப்புகளாக நம்ம எடுத்திருக்கோம். இந்த ராஜ உறுப்புகளுக்கு பஞ்சபூதங்களை பிரிச்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த பஞ்சபூதங்கள் நம்ம நம்ம உடம்புக்குள்ள எவ்வளவு ஆளுதோ அதே ஆளுமை தான் நம்மளை சுற்றி உள்ள கிரகங்கள் நம்மளை ஆளுகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இது ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். அவ்வளவு எளிதா ஈஸியா நம்ம எடுத்துக்கிற கூடியது வந்து என்னன்னா, இந்த 5 உறுப்புகளும் கிரகங்களுக்கு கொடுக்க போறோம் முதல்ல.